சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியின் நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொருளாற்றியில் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆவணி மாதம் சிம்ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துட்லாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக வீடியோவாக பார்த்துர்லாம் முதல் இந்த மாத பலனானது எப்படி கணிக்கப்படுதுன்னா இந்த மாத துவக்கத்தில் சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரகப்பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சிம்மத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் சிம்ம ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ளேயே சூரியன் புதன் சுக்கரன் இணைவு சூரியன் ஆட்சி வளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கரன் பகை பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் அதே நேரத்தில் புதன் வக்ரமாக இருக்கிறார் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் தனம் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்துல வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் ஆயுள் ஸ்தானத்துல ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் குரு இணைவு குரு மங்கள யோகம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு செவ்வாயும் திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஸோ இது எல்லாமே சிம்ம ராசிக்கு இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்குள்ளே அவங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் பயிற்சி ஆகிடுறாரு இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளேயே சூரியன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசி அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஸோ இதனால் பல விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அது என்னங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம் அடுத்ததான் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதி அன்னைக்கு ஆல்ரெடி புதன் வக்ரம் சொல்லியிருக்கேன் இந்த இந்த தேதி என்னைக்கு புதன் வக்ர பயிற்சி ஆகிறார் அதாவது சிம்ம ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ள புதன் வக்ர பயிற்சி ஆகிறாரு புதன் வக்ர பயிற்சி ஆகி அங்கே வக்ர நிவர்த்தியும் கடகத்தில் வக்ர நிவர்த்தி ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு எகைன் ஆவணி பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளேயே புதன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் வக்ரம் பெற்று வக்ர பயிற்சி ஆகிறது ரொம்ப ரேரான விஷயம் புதன் வக்ர பயிற்சி ஆகிறது வக்ர பயிற்சியும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போய் மீண்டும் ராசிக்குள்ளேயே வந்து திக்பலம் அடையக்கூடிய ஒரு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது சோ அது என்னென்ன விஷயங்கள்ல நன்மைகளை தரப்போகுது எதில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க போறோம் அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் சிம்ம ராசிக்கு செவ்வாய் ராசிக்கு நாலு ஒன்பது கதிபதி எல்லா விதத்திலும் நன்மையை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய்தான் சிம்மத்திற்கு அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை தாண்டி ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணிக்கு ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார் இப்போ செவ்வாய் லாபத்துக்கு வர்றது நல்லதாக சார் சிம்மத்திற்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல விஷயம் செவ்வாய் நிறைய நல்ல பலன்களை தர இருக்கிறார் என்னங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம் அடுத்ததாக இந்த வீடியோவோட டைட்டிலே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா சுக்கரன் நீச்சம் அடையக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு கன்னி ராசியில் ஆல்ரெடி கேது இருக்குது கூடவே சுக்கரனும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே சுக்கரன் நீச்சம் அடைகிறாரு நீச்சம் அடைகிறது மட்டும் இல்லாமல் கேது கூடவும் இணையுது ஒரு பலம் இழந்த கிரகம் மேலும் ஒரு பாவ கிரகத்தோட சேரும்போது இன்னும் தன்னுடைய வீரியத்தை முழுமையாக இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது இதனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவா பார்த்திடலாம் சோ இதுதான் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் இதனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம் இது கோச்சார பலம் தானே சார் இது முழுமையா எங்களுக்கு வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பா வேலை செய்யும் ஏன்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் ஒன்று இணையும் போது பலன்கள் அப்படிங்கிறது நடக்குது கோச்சாரம் அனுமதிக்காமல் தசாபுத்தி மட்டும் ஒரு சம்பவத்தை கொடுத்துடாது உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறது அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் முன்னுக்கு பின் வேறுபாடு நடக்கும் ஒன்றும் அதிகமா இருக்கலாம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கலாம் ஆனால் நடக்காம போகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இப்போ ஒவ்வொரு கிரகமா பார்த்துட்டு வரலாம் முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சூரியன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போன மாதத்துல இருந்தாரு பல விதமான அலைச்சல டென்ஷன் ப்ரெஷர் செலவுகள் நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம் அதுக்கு மேல செலவு ஆயிட்டு இருக்கும் சேமிப்பே இல்லாம இருந்துட்டு இருக்கோம் ஒரு சூழ்நிலைகளில் இருந்துட்டு இருந்தீங்க ஆனா இப்போ அந்த சூரிய பகவான் ராசிக்குள்ள வந்தாச்சு முதல்ல ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்துட்டாலே இது வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாலும் சரி எவ்வளவு துன்பங்கள் பட்டாலும் சரி அத்துணை கஷ்டங்களுக்கும் அத்துணை துன்பங்களுக்கும் உங்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்க போகுது நிவர்த்தி அப்படின்னா துன்பம் எல்லாம் தீர்ந்து போயிடுறது கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடுது அப்படின்னு கிடையாது ராசி அதிபதி பலமாயிடுச்சுன்னா வரக்கூடிய துன்பங்களை வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எதிர்த்து போராடுறதுக்கு உண்டான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அந்த சூரியன் கொடுத்துருவார் இரண்டாவதா அதிலிருந்து எப்படி மீண்டு கொள்ளாங்கிற யோசனை வரும் அதை கண்டு பயப்பட மாட்டோம் ஃபேஸ் பண்ணுவோம் ஃபேஸ் பண்ணி அதில் ஜெயிச்சும் காட்டுவோம் இப்போ பிரச்சனைகள் துன்பங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்து ஆனால் அதை எல்லாம் சமாளிச்சு டெவலப் ஆகி வர்றோம் ஸோ அதுக்குண்டான தன்னம்பிக்கை தைரியத்தை இந்த சூரிய பகவான் தர்றார் ஸோ இதுவே போதுமே நம்மளுக்கு இந்த மாதத்துல வேற என்ன வேணும் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது எப்படியோ அதை சமாளிச்சு மேலே வர போறோம் அப்படின்னு தெரியும் போதே மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் வந்துடும் ஓகே பாத்துக்கலாம் அப்படின்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தேவையான உதவிகள் சகாயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது தந்தையின் வழி உறவுகள் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் தேவையான உதவிகள் கிடைக்கும் அவங்களால நல்ல அனுகூலமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை எடுத்து சொல்கிறது மாமனாரனுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும் இந்த தந்தை தந்தை வழி உறவுகள் மாமனார் இந்த மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களுடைய எண்ணத்தை இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் பண்ணணும் இது செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணங்களை அவங்களுடைய ஆசைகளை உங்கள் மீது திணிக்கிறார்கள் இந்த மாதம் அதுவும் நடக்கும் ஸோ அப்போது அவங்களுடைய எண்ணம் ஆசை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு போல பேசி நடந்து கொண்டால் இந்த மாதம் அனைத்தையும் சமாளித்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லுது கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பெண்டிங்கில் இருந்துட்டு இருக்குது ஒரு கவர்மெண்ட் லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அரசு வங்கிகளில் கூட்டுறவு வங்கிகள் லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அது பெண்டிங் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்னா இந்த காலகட்டம் அதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யலாம் கண்டிப்பாக கிடைக்கும் சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த காலகட்டம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களை பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு அப்படிங்கிற விஷயத்துல ஒருபடி முன்னேற்றி விடக்கூடிய காலமாக இது இருக்கும் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை ரெண்டாவதாக ராசி அதிபதி பலமாயிடுச்சு ராசிக்குள்ளேயே சூரியன் இருக்கிறார் அப்படிங்கும்போது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்காது என்னங்கிறத பார்த்துடலாம் கொஞ்சம் ஹெட்வைட் ஆகிடுங்க என்னால் மட்டும்தான் முடியும் நான் தான் மன்னனாக்கும் எனக்கு அவ்வளோ திறமை இருக்கு அப்படின்ற ஒரு ஹெட்வைட் வந்துடும் யாருடைய திறமைகளையும் பெரியதாக மதிக்க மாட்டோம் பெரிய விஷயங்களை செய்துட்டு வந்தாலும் என்னத்தை பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி அவங்களை உதாசீனப்படுத்துமே தவிர அவங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரத்தை நம்ம தரமாட்டோம் கொஞ்சம் ஈகோ காட்டுவோம் என்னை விட என்ன பண்ணிட்டேன் பிடிச்சிட அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஈ ஈகோவை காட்டுவோம் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது அடுத்தவர்கள் செய்யக்கூடிய நல்ல திறமையான விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லது நம்மளால் மட்டும்தான் எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் கைவிடுறது நல்லது ரொம்ப முக்கியமான விஷயம் தேவையில்லாத விஷயங்களுக்கு யோசனையே இல்லாமல் கோபம் வரும் சின்னதாக ஒரு விஷயத்த நம்ம நம்மளுக்கு பிடிக்காத விஷயமா இருந்ததுன்னா சின்னதாக இருந்ததுன்னா அது முழுசாக ஆ ஆராயாமல் முழுசாக அதை தெரிஞ்சுக்காமல் சின்ன விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு கோபப்பட்டுருவோம் மற்றபடி அன்பு பண்பு பாசம் எல்லாமே அதிகரிக்கும் இந்த கோபம் மட்டும் இல்லைன்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்கும் நிறைய நேரங்களில் அந்த கோபத்தினால தான் எத்தனை விஷயங்களும் இழந்துடுறோம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோபப்பட வேண்டாம் அவசரம் காட்ட வேண்டாம் இந்த விஷயத்துலேயும் பட்டு பட்டுன்னு முடிவு எடுத்துடாதீங்க மனசுக்குள்ளே கற்பனை எண்ணம் அதிகரிக்கும் இதை அப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்ற நிறைய திட்டங்கள் நிறைய ஆசைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் ஃப்யூச்சரில் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் மலைமேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும் நிறைய பேர் மலைமேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க வாய்ப்புகள் சான்சஸ் அதிகமாக இருக்குது இல்லை அந்த பிரசாதமாக அந்த கோயில் பிரசாதமாக தான் வீட்டுக்கு வரும் திருப்பதி பழனி திருவண்ணாமலை பிரசாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மலைக்கோவில்களுடைய பிரசாதம் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் சொல்லுது உங்கள் சொந்த மந்தத்தில் உங்களுடைய உறவுகளில் ஒரு கரு உருவாகிறத சொல்லுது வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது ஒரு நல்ல அத்தியாயத்துக்கு உண்டான துவக்கமா இருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறத சொல்லுது உங்களை இதுக்கு முன்னாடி தவறா பேசினவங்க எல்லாமே உங்களை போற்றி புகழக்கூடிய ஒரு வேலையை அந்த சூரியன் செய்கிறார் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இங்க சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும் அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் எதா அந்த தசாபுத்தி நடத்தணும் இது நடந்ததுன்னா நான் சொன்னது அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும் பெரிய புகழ் அந்தஸ்து பொறுப்புகள் அதே போல ப்ரொமோஷன் இன்சென்டிவ் இதெல்லாம் கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் வளர்ச்சிக்கு உண்டான இடமாற்றமாக இருக்கும் ப்ரொமோஷனோட இடமாற்றம் கிடைக்கும் கேட்ட இடத்துக்கு கிடைக்கும் இதெல்லாமே நடக்க இருக்கும் ஓகே இது சூரியன் தரக்கூடிய பலனாக இருக்குது ரெண்டாவதாக புதன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத பார்ப்போம் இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி முதல் ஆறு நாட்கள் ராசிக்குள்ளே வக்ரமாக இருக்கிறார் அப்போது எதை தொட்டாலும் வெற்றி எதை தொட்டாலும் லாபம் எதை தொட்டாலும் வருமானம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள ஆழமாக இருக்கும் ஸோ அதில் கவனம் வேணும் ரொம்ப ஆசை வேண்டாம் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதற்குண்டான வருமானம் கிடைச்சா போதும்னு நினைங்க ஆனால் அதுக்கு மேலே தான் இந்த புதன் பகவான் ஏற்படுத்தியது தொடர் முதல் ஆறு நாட்களுக்கு அதன் பின்பு புதன் வக்ரகதியில் கடகத்துக்குள்ளே போயிடுறாரு அப்போ ஆவணி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஆவணி மாதம் ஒரு பதிமூணு பதினாலு நாட்கள் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலையும் லாப நோக்கோட செயல்படும் போது எந்த ஒரு காரியத்தையும் லாப நோக்கோட செயல்படுத்தும் போது கட்டாயமான அலைச்சல் கட்டாயமான விரயம் கட்டாயமான மருத்துவ செலவுகள் வருவது நூறு சதவீதம் எதையுமே லாப நோக்கத்தோடு பார்க்காதீங்க இந்த காலகட்டம் ஒரு பதினா பதினாலு நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் பதிமூணு பதினாலு நாட்கள் ஏன்னா நீங்கள் எதை லாபம்னு நினைக்கிறீங்களோ அதன் மூலமாக அலைச்சல கொடுக்க போகுது அதன் மூலமாக செலவுகளை கொடுக்க போகுது அதன் மூலமாக தான் மன உளைச்சலை கொடுக்க போகுது ஸோ லாபத்தை எதிர்பார்க்காதீங்க உங்களுடைய மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவு உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும் இல்லைன்னா செலவுகளை கொடுக்கும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய கையிருப்பு பணம் கரையக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது அப்போ சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டோம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதியதாக எந்த விதமான பொருட்களும் வாங்க வேண்டாம் புதுசா எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கோங்க அது மீறி அதில் செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது லாபத்தை நோக்கி போகாது கண்டிப்பா நஷ்டத்தை கொடுத்துரும் அலைச்சல கொடுக்கும் விரயத்தை கொடுக்கும் அப்படிங்கறத உள்வாங்கிக்கோங்க ஆவணி பத்தொம்பதுக்கு அப்புறம் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நேர்கதியில் ராசிக்குள்ள வர்றாரு இங்கே திக்பலமாகுது புதன் புதன் கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக மேலதிகாரிகள் வயது மூத்த நபர்கள் சித்தப்பா மூத்த சகோதரம் குடும்ப உறவுகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க மாத கடைசியில் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு அவர்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும் செலவுகளை குறைச்சி சேமிக்கிறதுக்கு உண்டான திட்டத்தை திட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் முதல்ல எல்லாம் பிளான் பண்ணுவீங்க ஆனால் அதை செயல்படுத்த மாட்டேங்க இந்த ஆவணி கடைசியில் என்ன பிளான் பண்ணுறோமோ அதை பக்காவாக செய்தும் காட்டிடுவோம் ரொம்ப புத்திசாலித்தனம் இருக்கும் இப்போ மாத கடைசியில் கோபத்தை குறைச்சிக்கோங்க கோபத்தை குறை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா புத்திசாலித்தனம் புத்தி வேலை செய்யும் அதனால் நிறைய வருமானத்தை பார்க்க முடியும் நிறைய தடைப்பட்ட காரியங்களால் நம்மளுக்கு சாதகமாக நடத்தி கொள்ள முடியும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே மேம்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது பாருங்க ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறாரு புதன் வக்ரக வகரமாய் இருந்த புதன் வக்ர நிவர்த்தியாகி ராசிக்குள்ள வந்தாச்சு அது சனியனுடைய பார்வையில் இருக்குது அப்ப சூரியன் சனி பார்வை இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் பெரிதாகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை பிடிவாதமாக தான் இருப்பாங்க நீங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க அதுல எந்த மாற்ற இருக்கிறது இடமில்ல ஆனால் நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிடலாம் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க நம்ம கொஞ்சம் அனுசரித்து போவதனால தப்பும் கிடையாது நல்ல விஷயந்தான் கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும் ரெண்டு பேரும் பார்த்து பேசி புரிந்து கொள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும் கண்டிப்பாக வாழ்க்கை துணை பிடிவாதமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மைண்டில் உள்வாங்கிக்கோங்க ஓகே அதே போல் வந்து தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை சற்று பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது கவனம் தேவை குழந்தைகளுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் மருத்துவ செலவு மூலமாக குழந்தை கிடைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் ஓகே அடுத்ததா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபது எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம் அந்த கிரகம் பத்தாம் இடத்துல திக் இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயம் தான் நல்லதாக தான் நடந்துகிட்டு இருந்து எதையும் சமாளிக்கிற தெம்பு தைரியத்தை அந்த செவ்வாய் கொடுத்துட்டு இருந்தார் இப்போ ராசி அதிபதி பலமாயிடுச்சு ஆயிடுச்சு ஆனால் செவ்வாய் பயிற்சியை பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் ஆவணி பத்தாம் தேதி இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் பதினொன்றுக்கு போகிறார் அப்போ நாலாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் முதல்ல மேம்படும் உடலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் தாய்வொழி உறவுகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டாகும் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும் புகழ் அங் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது வண்டி வாகனம் வீடு சொத்து சோகம் நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்க போகுது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லுது தாயார் வழி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பை சொல்லுது பழைய வாகனத்தை நல்ல லாபத்துக்கு கொடுத்து போட்டு புது வாகனத்தை வாங்கிறதுக்குண்டான யோகத்தை சொல்லுது இதெல்லாமே நல்ல விஷயம் புதுதாக சொத்து வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வீட்டில் ஏதாவது வீடுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இது எல்லாமே நல்லபடியாக இருக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் நல்ல மார்க்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல அந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க ஸோ அது எல்லாமே நல்லபடியாக இருக்குது அது எந்த தொந்தரவும் இல்லை ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு சாதக அமைப்புகள் இருக்க போகிறாங்க உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறத மேலதிகாரிகளை ஃபில்டர் பண்ணி நீங்கள் எதை செஞ்சால் நீங்கள் நல்லா வருவீங்க அப்படிங்கிறதையும் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லதை மட்டுமே உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க ஸோ அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி நல்ல லாபத்தையும் பெற போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் பேச்சில் கவனம் வேணும் யோசிக்காமல் பேசிட வேண்டாம் அதனால் பல விதமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு பேச்சில் கவனம் வேணும் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேச கற்றுக்கிட்டுங்க இப்போது சூரியனும் பலமாக இருக்குது செவ்வாயினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தடாவுடானு பேச்சு தான் வரும் ரொம்ப ஸ்ட்ராங்கராக தான் பேசுவோம் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதுமானது மற்றபடி செவ்வாயினுடைய அமர்வுமே உங்களுக்கு எந்த தொந்தரவையும் கொடுக்கல அடுத்தது அவங்க ராசிக்கு மூன்று பத்து கதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது கூட இணையிறாரு சுக்கரன் நீசமும் ஆகிறார் பாருங்க சிம்ம ராசி என்பர்களே சுயதொழில் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழிலில் ரொம்ப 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 கவனமா இருங்க ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே அந்த ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் தொழில் சம்பந்தமாக கடன் வாங்கிடாதீங்க கண்டிப்பாக கட்ட முடியாது உங்களுடைய சுய ஜாதகம் என்ன நிலையில் வேணாலும் இருக்கலாம் தசாபுத்திகள் எது வேணாலும் நடக்கலாம் ஆனால் இந்த காலகட்டம் கடன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே வாழ்நாளில் பகுதி போயிடும் குறைஞ்சது இருபத்தி ஏழு வருடமாக பெரிய கடனாக வாங்கும்போது சின்ன கடனாக வாங்கினா ஒன்று கடன் வாங்க அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளும் இன்னொன்று ஏற்பட்டுரும் அப்படியே அந்த குரங்கோட வாழ் அனுமார் வாழ் மாதிரி நீண்டுக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது கடன் முடிந்தளவு தவிர்த்துடுங்க முடிந்தளவு மாமியாருக்கு உடல் தொந்தரவுகள் ஏற்பட போகுது சிம்ம ராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமான விஷயம் மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரப்போகுது அப்படிங்கிறது விளையாட்டுக்காக சொல்றேன் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாத்துக்கோங்க அவங்களும் உங்களுக்கு தாயார் தான் ஸோ கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அவங்களுக்கு உணவு உணவு சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவு ஏற்படும் பார்த்துக்கிடுங்க அடுத்துதான் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் ஒரு பெண்ணை நம்பி அந்த காரியத்துக்குள்ளே இறங்குறீங்க அப்படின்னா அந்த பெண்ணால் அந்த காரியத்தில் தடை ஏற்படும் ஏமாற்றம் வந்துடும் அப்போ இந்த காலகட்டம் பெண்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது சகோதர வழி உறவுகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு சகோதரத்துக்கு நிறைய விரயத்தை செய்ய வேண்டிய அமைப்பாக இருக்குது அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வரலாம் மன ரீதியான போராட்டங்கள் பிரச்சனைகள் ஐன சைன போக குறைபாடுகள் வர்றது இந்த மாதிரி எல்லாமே நடக்கும் இப்போ சகோதரத்தினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அவங்களை அனுசரித்து போகணும் அவங்களுக்கு முடிஞ்சளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதே போல் நீங்கள் இந்த காலகட்டம் என்ன பண்ணுறீங்கன்னா பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் பத்திரம் சம்மந்தமான விஷயங்கள் அதே போல் ஏடிஎம் கார்டு பேன் கார்டு மணி பர்ஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறைய நண்பர்களுக்கு மொபைல் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதில் எதாவது டேமேஜ் ஆகிறது ஸ்க்ரீன் டேம் ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதமான சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மொபைல் திருடு போகிறதுக்கு கூட வாய்ப்புகளை சொல்லுது ஸோ கவனமாக அதை கையாள வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க புதியதாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காதீங்க அக்கம்பக்கத்தினர் மூலமாக தேவையில்லாத தன இழப்பீடு தான் நடக்கும் நன்மை நடக்காது அப்போ நான் சுக்கரன் நீசமாகிறதுனால நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களை சொல்லிட்டேன் இதுல நீங்கள் நீங்க சுத்தமா தெரிஞ்சுக்க வேண்டியது இரண்டாம் இடத்துல கேது கூடவே சுக்கரன் நீசமா இருக்கிறாரு இரண்டாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை ராசிக்குள்ளே சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் சேர்ந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க கவனமாக பேசுங்க கவனமாக இருங்க முடிஞ்ச அளவுக்கு வாய்க்கு சிப் போட்டு இருக்க விட்டு உங்களுடைய வேலைகளை செய்துக்கிட்டே இருங்க வாக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க புகழ் அந்தஸ்து தன்னை பாட்டில் உங்களை தேடி வரும் ஓவர் எமோஷனல் ஆகாதீங்க இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது ஆனால் சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தினைக்கு இந்த வழிபாட செய்யுங்க மிகப்பெரிய மாற்றம் இந்த ஆவணி மாதத்தில் சிம்ம ராசிக்கு காத்துட்டு உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்